சூப்பர். ஹலோ வாங்க வணக்கம்.
சாமியே
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏதோ ஃபோன் பண்ணினா முத்துப்பாண்டி எத்தனை சொல்லிட்டேன் குழம்பு மட்டும் சாப்பாடு இங்க இருக்குல்ல.
ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஹாய் வணக்கம் வாங்க. மணிகண்டன் கமலா சுகோ வணக்கம். வணக்கம் எஸ்ஐ எஸ் வணக்கம் வணக்கம் சுகோ வாங்க. தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு வந்து வடிஞ்சிருச்சு. தண்ணி நீங்கள் பார்த்துருந்தீங்கல்ல, கமெண்ட் நான் இப்போ தான் பார்த்தேன். தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு வடிஞ்சிருச்சு. மணிகண்டன் சுகோ இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். ஹாய் வணக்கம் வாங்க. கோவிந்தராஜ் ப்ரோ வணக்கம். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க சொல்லுங்க கோவிந்தராஜ் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? மணிகண்டன் சகோ சாப்பிட்டீங்களா?
யோ ஆமா.
நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை தான் போறேன்.
நம்ம ஊர்ல ஒரு 4 4 4 5 நாளா வந்து மழை, 3 நாள் வந்து கரண்ட் இல்லாம வந்து நேற்று தான் வந்துச்சு கோவிந்தராஜ் ப்ரோ நம்ம ஊர்ல.
காலையில சாமிக்கு அங்கேயே வேலை செஞ்சு ஃபோன் பண்ணாரு எனக்கு என் தம்பி.
ஆமா, நான் இதெல்லாம் முடிச்சிட்டேன். ஓவரால் வர வரைக்கும் தெரியல.
வருவாங்க வருவாங்க. மணிகண்டன் சகோ சேகர் ப்ரோ மாட்டு வண்டியில் போகிறேன். ஊரை விட்டு கடந்து செல்ல அதான் வழியா? இல்லை, நாலா பக்கமும் வழி இருக்கு. ஆனாலுமே வந்து எல்லா இடத்துலயும் வந்து பால் வண்டி வர முடியாதாயிடுச்சு. அதனால அந்த வழியில் போனால் பால் வண்டி வந்து பால் ஏற்ற முடியும். அதையுமே முடியாது, வண்டி வர முடியாது, பைக் முடியாது, டாடா ஏஸ் வர முடியாது. சரி எதுக்கும் மாட்டு வண்டியால் போகலாமேன்னு சொல்லிட்டு மாட்டு வண்டியில் எடுத்துன்னு போனாங்க பால். ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் போயிட்டு பால் வண்டியில் வந்து ஏற்றிட்டு வந்தாங்க.
கோவிந்தராஜ் ப்ரோ சிஸ்டர் எல்லோரும் நலமா சிஸ்டர்? பிள்ளைகள் நலமா? எல்லோரும் சாப்பிட்டாங்களா சிஸ்டர்? எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க கோவிந்தராஜ் ப்ரோ. சின்ன தம்பி மட்டும் தூங்கிட்டு இருக்கு. மீதி ரெண்டு தம்பியும் அவங்க கூட பஜனைக்கு போயிருக்காரு. போட்டிருக்காரு சேகர் ப்ரோ. அதனால பஜனைக்கு போயிருக்காங்க கோவிலுக்கு. சிஸ்டர் நான் நலம் சிஸ்டர், நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். Okay super super. எங்க இருக்கீங்க? சாரி
டைமிங்
சாரி. என்ன சாப்பிட்டீங்க கோவிந்தராஜ் ப்ரோ?
11 மணிக்கு சொல்ல மாட்டீங்களா? நாங்க கேட்கும் போது
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? மணிகண்டன் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பசங்களுக்கு நாளைக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
அவங்க மேல போயிட்டாரா? டைமிங் சொன்னாதான் நான், ஏன்னா எனக்கு வந்து நான் அன்னைக்கு மொசம் கேட்டேன், எனக்கு 9 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் 3 மணி நேரம் டைம் 11, 12 1, 4 மணி நேரம் டைம் இருக்கு. நான் அதுக்குள்ள அன்னைக்கு ஈவினிங் 3 மணி நேரம், 3 மணி நேரம், 4 5 அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டைம் இருக்கு. நம்ம ஊர் போய் சாதனை ஆயிடும். நம்ம ஊர்ல காலை கம்மியில சாதனை ஆயிடும்.
இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? டவர் வந்து சரியா சுத்தமா வந்து நெட்டே கிடைக்க மாட்டேங்குது கோவிந்தராஜன். சுத்தமா வந்து நெட்டே கிடைக்க மாட்டேங்குது கோவிந்தராஜன். நான் சுத்தி புட்டிங் அப்படியா அப்படியா? இது வணக்கம் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஆதிதேவதை சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க.
கோவிந்தராஜ் ப்ரோ, விஷ்ணு ப்ரோ நல்லா இருக்காரா சொல்லுங்க. சாரி, விஷ்ணு சாமி நல்லா இருக்காரா? நெட்வொர்க் ப்ராப்ளத்தால் வந்து சரியாக வந்து லைவ் வந்து வரலன்னு நினைக்கிறேன். இங்கேயே வந்து சுற்றிட்டே தான் இருக்குது. ஆதிதேவதை சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டீங்களா?
உன் குழம்பு தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். எனக்கு அங்க இருந்து சாப்பாடு வந்துருச்சு. காலைல வர்றோம். லதா வீட்ல சாப்பிட்டுருந்தாங்க. காலைல வரோம். இந்த மாதிரி கார குழம்பு தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். இப்பதான் எடுத்து அங்கேருந்து எடுத்து வர சொல்லிதான் சாப்பிடணும். அருள் எல்லாம் வந்து நம்மளை கண்டுக்கவே மாட்டாரு. ஒன்லி சென்னையில மட்டும்தான். இதெல்லாம் தீனி கூட கண்டுக்க மாட்டாரு சாமி. என்ன சாமி?
சரியாக வந்து டவர் வந்து கிடைக்கல. நான் கட் பண்ணிவிட்டு திரும்ப லைவுக்கு வரேன். வெயிட் பண்ணுங்கள்.